வணக்கம். முனைவர் சண்முகவேல், தமிழக பாண்டிச்சேரி போதை மறுவாழ்வு மைய அசோசியேஷன் அனைவர்களுக்கும். இந்த போதை மறுவாழ்வு மையம் நடத்துவது எவ்வளவு சிரமம் என்பது அரசுக்கும் அந்த குடும்பத்திற்கும் காவல்துறைக்கும் நன்கு தெரியும். இருந்தாலும் அந்த குடிபோதை மறுவாழ்வு மையத்திற்கு வரும் பேஷண்ட்டுகளுக்கு ஃபேமிலிகள் அனுமதிக்கும் போது தற்போது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு முன்னாடி இருந்த போதைகள் வேறு, ரெண்டாயிரத்தி இருபதுக்கு பிறகு உள்ள போதைகள் வேறு. ஆகவே போதை மறுவாழ்வு மைய எம்டிகளுடைய கவனத்திற்கு முனைவர் சண்முக சண்முகவேல் அவர்கள் கூறுவது அறிவுரை அல்ல. நான் தயவு செய்து உங்களுக்கு அறிவுரை கூறவில்லை, எனது அனுபவத்தை நான் கூறுகிறேன். எனது அனுபவத்தை உங்களிடம் நான் பகிர்ந்து கொள்கின்றேன். போதை மறுவாழ்வு மையத்தில் ஒரு நோயாளியை எப்படி கையாள வேண்டும், அவர்களை எப்படி நாம் அனுமதிக்கப்பட வேண்டும் என்று ஒரு நெறிமுறைகளை வகுத்து கொள்ள வேண்டும். எங்கேயோ ஒரு மூலையில் கோயம்புத்தூரில் ஒரு மறுவாழ்வு மையத்தில் பாதிக்கப்பட்டால் அதை தன்னையும் பாதிக்கப்படுகிறது என்பதனால் உங்களிடம் நான் இதை கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். போதை மறுவாழ்வு மையத்தில் சிகிச்சை பெற்று வந்த வாலிபர் திடீர் சாவு. சாவில் சந்தேகம் இருப்பதாக போலீஸ் போலீஸில் உறவினர்கள் புகார். அப்பொழுது ஒரு பேஷண்டை எடுப்பதற்கு இப்பொழுது போதைகள் மாறுபட்டிருக்கின்றன. சிறு பிள்ளைகள் அந்த போதையை டைக்ளோ ஃபெயின்கிலர், அதாவது ஃபெயின்கிலரை இன்று போதையாக உட்கொள்கின்றார்கள். பெயர் சொல்ல விரும்பவில்லை. சிரப்புகளை போதைகளாக பயன்படுத்துகிறார்கள். இப்படி அந்த சிரப்பையும் அந்த வலி நிவாரண அதை இன்ஜெக்ஷனாகவும் பயன்படுத்துகிறார்கள். அப்படி பயன்படுத்தும் போது அந்த பிள்ளைகளுக்கு, அந்த சிறார்களுக்கு நரம்பிலே இன்ஜெக்ஷன் செய்யும் போது சில தவறுகள் ஏற்படும் போது அவர்கள் பாதிப்புக்கு உள்ளாகிறார்கள். இந்த சிறப்பை அதிக பயன்படுத்திய போதை பிரியர்கள் அது மோஷன் போவது இரத்தமாகவும், சில நேரத்தில் அவர்களுக்கு இரும்பும் போது இரத்தமாகவும் வருகிறது. அப்படி வரும்போது சில நோயாளிகள் குடி மற்றும் போதையில் தொடர்ச்சியாக ஈடுபடும் போது அவர்கள் மூன்று மணி விடியற் காலையில் நான்கு மணி போதை அருந்தவர்களாக இருந்தால் அவர்களுக்கு ஆல்கஹால் வித்ரால் சிம்டம்ஸ் வருகிறது. அந்த ஆல்கஹால் வித்ரால் வருவதற்கு காரணம், விடியற் காலையில் அந்த உமிழ்நீர் சுரப்பது, இந்த வாயில் தேவையான நம்ம லிவர் ஜீரண சக்தி கொண்டு போகும்போது அதுக்கு நீர் பத்தாவிட்டால் இந்த உமிழ்நீரை சுரத்து இதை சிலருக்கு உட்கொண்டு அது சரி செய்யும். அப்பொழுது விடியற் காலையில் நாலு மணி மூணு மணிக்கு என்று அந்த மதுவை அருந்தும் போது இந்த உமிழ்நீர் சுரப்பதை நின்றுவிடுகிறது. அந்த உமிழ்நீர் சுரப்பதை நின்றுவிட்டால் அவர்களுக்கு நீர் சத்து கம்மியாகிறது. நீர் சத்து கம்மியாக கம்மியாக உணவு சாப்பிடும் அதை சாப்பிடுவதும் கம்மியாகி விடுகிறது. அப்படி உணவு எடுப்பது கம்மியாகிவிட்டால் ஒருவர் ஆறு இட்லி சாப்பிடுகிற ரெண்டு இட்லி கூட சாப்பிட மாட்டார். அப்படி சாப்பிடாத ஒரு பேஷண்ட் இங்கு அட்மிஷன் ஆகிறார். அவர் கண்டிப்பாக ஒரு போதை மறுவாழ்வு மையத்தில் அட்மிஷன் பெற்றால் அவர் ஹாலுசினேஷன் அந்த பிரம்ம நிலைக்கு வருகிறார். அந்த பிரம்ம நிலைக்கு வரும்போது அவரை குடும்பத்தாரிடம் அழைத்து பேசி மருத்துவரிடம், இல்லை நமது மருத்துவர் இல்லை வெளியே ஒரு மருத்துவரை அணுகி அவர்களிடம் பரிசோதனை செய்து அந்த ஆல்கஹால் வித்ரால் வந்த உடனே அந்த பேஷண்டை குடும்பத்தாருடன் ஒப்படைக்க வேண்டும். அவரை நீங்கள் மருத்துவ நாங்கள் வைத்திருப்பது மறுவாழ்வு மையம், மறுவாழ்வு மையத்தில் இந்த இந்த சிகிச்சை தான் கிடைக்கும். எங்களிடம் ஓப்பனாக நானும் கிட்டத்தட்ட பதினான்கு வருடங்கள் இந்த மறுவாழ்வு மையம் நடத்தி வருகிறேன். இன்று நாள் வரை இன்று வரை எனது காவல் நிலையம் திருமுல்லைவாயல் காவல் நிலையம் ஒரே ஒரு புகார் கூட என் மனது என் மறுவாழ்வு மையத்தின் மீது பதினாலு வருடம் புகார் இல்லை. நான் இதை பெருமையாக சொல்லக்கூட கடமைப்பட்டிருக்கிறேன்.
காரணம் என்னவென்றால், இந்த பதினான்கு வருடமும் அதை நான் லவ் லவ் பண்ணி, அதாவது நேசித்து அவர்களோடு அவர்களோடு நான் பயணித்து நான் ஒவ்வொருவரையும் ஒவ்வொருவரையும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் அவரை கண்காணித்து நான் இது போன்ற ஒரு வித்ரால் வருகிறது என்று சொன்னால் உடனடியாக அவர்களை வேறு மறுவாழ்வு மையத்திற்கு அனுப்பி வைப்பேன். இல்லை என்றால் நான் அதை வைத்து நட நான் பார்ப்பதற்கு எனக்கு வசதி இல்லை. ஆகவே நீங்கள் ஒரு மருத்துவமனையில் சேர்த்து அவருக்கு வித்ராலை கட் செய்து அதன் பிறகு டாக்டர் மருத்துவ சான்றோடு நீங்கள் மறுவாழ்வு மையம் வாருங்கள், இல்லை என்றால் அவரை வேறு ஒரு மறுவாழ்வு மையத்தில் சேர்த்து கொள்ளுங்கள் என்று நான் அதிலிருந்து விடைபெறுவேன். ஏன் என்று சொன்னால், நாம் பெறுவது தொகை ஒரு எட்டாயிரம் பத்தாயிரம் தொகைக்கு பெற்று அதில் தேவையில்லாத விபரீதங்களை அடைந்து அந்த விபரீதங்களை தனக்கு மட்டும் அவப்பெயர் இல்லை, மற்றவர்களுக்கும் அது அவப்பெயர். ஏன் நமக்கு லைசன்ஸ் தருகிறார்கள் அல்லவா, அவர்களுக்கும் அற அவப்பெயர், அரசுக்கும் அவப்பெயர். ஆகவே இதை கையாளுவது மிக திறனோடு கையாள வேண்டும். இரண்டாவது, இந்த சிகிச்சை பெற வருகிறவரிடம் நாம் எதற்கு அவர்களை அடிக்க வேண்டும்? ஒரு உணர்வுபூர்வமாக ஒரு தாயும் ஒரு பிள்ளையும் கண்டிப்ப கண்டிப்ப ஒரு தன்மை இருக்க வேண்டும். ஒரு தான் பெற்ற பிள்ளையை தான் கண்டிக்கின்ற எந்த அளவுக்கு ஒரு பிள்ளையை நான் பெற்றெடுத்த பிள்ளையை எந்த அளவுக்கு கண்டிப்போனோ அந்த எல்லையை மீறக்கூடாது. நமக்கும் அவர்களுக்கும் இருக்கின்ற உறவு வயதில் சிறியவர்களாக இருந்தால் தன் பிள்ளைகளாகவும், வயதில் மூத்தவர்களாக இருந்தால் அண்ணனாகவும், இன்னும் வயதில் மூத்தவர்களாக இருந்தால் தந்தையாகவும் நாம் அவர்களை பேணி காக்க வேண்டிய நமது கடமை. ஆனால் அப்படி போதை மறுவாழ்வு மையத்தில் சிகிச்சை பெற்று வந்த வாலிபர் திடீர் சாவு, அந்த சாவில் சந்தேகம் இருப்பதாக உறவினர் கூறுகிறார்கள். அந்த பேப்பரில் போட்டிருக்கிறாங்க. உடலில் காயங்கள் இருந்ததாகவும் வாயில் ரத்தம் வந்ததாகவும் வடிந்த நிலை இருந்ததாகவும் தெரிகிறது. எனவே இவருடைய சாவில் சந்தேகம் இருக்கிறது.
அவர் போதையை விடும்போது அவருக்கு பிக்ஸ் வரலாம். அவர் என்ன நிலையில் இருக்கிறார் என்பது நமது வந்த முதல் நாளில் நான் தயவு செய்து கூறுகிறேன். அவர்கள் பணம் கம்மியாக கட்டுறாங்க, அதிகமாக கட்டுறாங்க, அதெல்லாம் இருக்கக்கூடாது. வந்த உடனே நம்ம காசை போட்டாவது அவர்களுக்கு தேவையான டெஸ்ட் எடுத்துடணும். மினிமம் ஒரு எல்எஃப்டி, அந்த எல்எஃப்டி எல்எஃப்டியோட சுகர் டெஸ்ட், அதில் மஞ்சக்காமலையும் சேர்ந்து வந்துடும். அதில் எடுக்கும்போது நமக்கு தெரிஞ்சிடும் ஓரளவுக்கு அந்த இதில் இருக்குது என்னென்ன பிரச்சனை இருக்குன்றது தெரியும். அந்த பிரச்சனை இருக்கும்போது அவர் பலகீனமாகி ஹாலுசினேஷன் வராரு அப்படின்னா அவருடைய உடல்நிலையும் அவருடைய பல்ஸையும் அவருடைய ஆக்சிஜனையும் அவருடைய ஓடி ஜி இதெல்லாம் வந்து நம்ம எஸ்பி ஓட்டெலாம் வந்து நம்ம தெளிவாக மானிட்டர் பண்ணிக்கினே இருக்கணும். அப்படி ஒரு நாள் ரெண்டு நாள் நீ மானிட்டர் அதுவே அதிகம். அந்த ஒரு நாள் வித்ரால் வந்துட்டாலே ஃபேமிலியை தகவல் கொடுத்துடணும். வாங்க மேடம், இந்த மாதிரி உங்கள் பிள்ளைக்கு இது மாதிரி இருக்குது, இந்த மாதிரி இருக்குது, ஆல்கஹால் வித்ரால் வந்திருக்கு, அவருடைய போதைத்தன்மை எப்படின்னு தெரியல, இது வந்து சாப்பிடாத சாப்பிடாத போதை உட்கொண்டதுனால இவருக்கு வந்து இந்த மாதிரி உடல் ரீதியான பலகீனம் இருப்பதனால இந்த ஆல்கஹால் வித்ரால் வந்திருக்கு, இதை மருத்துவ ரீதியாக சிகிச்சை பெற வேண்டும். இந்த மாதிரி ஆல்கஹால் வித்ரால் உள்ள பேஷண்ட்டு வந்து ஐசோலேஷன் பேஷண்ட்டு, ஐசோ பேஷண்ட்டு, அந்த பேஷண்ட்டை மறுவாழ்வு மையத்தில் வச்சிருக்க முடியாது. தயவு செய்து நாங்கள் வேணால் ஒத்துழைக்கிறோம், நாங்கள் கூட வரோம், ஆனால் நீங்கள் தான் எல்லாமே இதை பார்க்கணும். ஒரு இதை வந்து ஒரு அரசாங்க மருத்துவமனையில் போய் நம்ம இதை பார்க்கலாம், இல்லை உங்களுக்கு பணம் இருந்ததுன்னா தனியார் மருத்துவமனையில் இதை கட்டி பார்க்கலாம். தனியார் மருத்துவமனையில் இந்த வித்ராலை கட் பண்ணுறதுக்கு இவ்வளோ செலவாகும், அரசாங்க மருத்துவமனையில் நம்ம போய் பார்க்கணுன்னா நம்ம கூட இருக்கணும். இதெல்லாம் அவங்களுக்கு புரிய வச்சு, இது சில நேரத்தில் உயிர் இழப்புகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. அப்போது ஒரு சில பேஷண்ட்டு இதை வந்து நான் ஒரு ஒரு ஒருவர் செய்யும் குற்றத்தை மறைப்பதற்காகவோ இல்லை குற்றத்தை நான் திரிப்பதற்காகவோ நான் இதை பேசவில்லை. சில பேஷண்ட்டுகளை நம்ம வாலண்டியர் பராமரிப்பதில் தவறு இருந்தால் பிக்ஸு வரும்போது கீழே விழுந்து விடுவார். அப்போது சில அடிகள் பட்டுவிடும். அதற்கு வாலண்டியர் நம்ம டைட்டாக எஸ்கார்டுகள் கொடுக்க வேண்டும். இதில் இதை நடத்துவது எவ்வளவு சிரமம் என்பது லைசன்ஸ் தருகின்ற உயர் மருத்துவர்களுக்கும் இந்த அரசு அதிகாரிகளுக்கும் அரசை நடத்தி கொண்டிருக்கிற ஆளுமை மிக்க தலைவர்களுக்கும் அந்த பேஷண்டை நமக்கு தருகின்ற உறவினர்களுக்கும் நன்கு தெரியும். அப்படி நம்மை நம்பி ஒரு உயிரை நம்மிடம் தரும்போது அந்த உயிரை பேணி காத்து அவர்களிடம் ஒப்படைப்பது நமது கடமை.
அவருக்கு எந்த அளவுக்கும் எதுவும் ஆகக்கூடாது. அப்படி ஒரு மனிதனை அந்த ஆல்கஹால் வித்ரால் வரும்போது அவன் அவன் ஒரு ஒரு எப்படி சொல்வது, இடகூடமான வார்த்தைகளில் அவர் பேசுவார், முரண்படுவார், அவரை பிடிக்க முடியாது, இங்கே ஓடுவார், அங்கே ஓடுவார், அவர் கட்டுக்குள் கொண்டு வர முடியாது. இது மருத்துவ ரீதியான ஒரு பிரச்சனை அவருக்கு ஏற்பட்டிருக்கிறது, உடல் ரீதியான பிரச்சனை அவருக்கு ஏற்பட்டிருக்கிறது. இதை சரி செய்வதற்கு நமக்கு வசதி இருக்கிறதா? இல்லை. ஆகவே அவரை தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்க வேண்டியது கட்டாயம், கட்டாயம். அப்படி நீ அனுமதித்து அதை அவர் குடும்பத்தாரோடைய அனுமதியோடு குடும்பத்தார் தான் அங்கே பார்க்க வேண்டும். அங்கே என்ன சிகிச்சை நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று குடும்பத்தார் பார்க்க வேண்டும். குடும்பத்தார் இல்லாமல் நீங்கள் அட்மிஷன் போடாதீங்க, அங்க கூட பிரச்சனை வந்துடும். ஏதோ ஒரு சூழ்நிலை வித்ரால் வரும்போது ஏதோ ஒரு நிலைப்பாடு ஏற்படுது அப்படின்னா அங்கேயும் பிரச்சனை வரும். நீ அட்மிஷன் போடுற பாருங்க, உனக்கு பிரச்சனை இல்லாம அந்த மருத்துவமனைக்கும் பிரச்சனை வந்துடும். போதையினுடைய தன்மை மாறி போச்சுங்க. நான் பேரை சொல்ல விரும்பல. இன்னைக்கு சாராய கடையை மூடிவிட்டால், அந்த டாஸ்மார்க் கடையை மூடிவிட்டால் மூடிவிட்டால் இந்த நாடு சீரழிஞ்சு விடும், இளைஞருடைய வாழ்க்கை சீரழிஞ்சு விடும். காரணம் என்றால் மதுக்கடைகளை நீங்கள் மூடிவிடலாம், ஆனால் அந்த மருத்துவம் மருத்துவத்திற்கு தருகின்ற மெடிக்கலை, அந்த மருந்தகத்தை நீங்கள் மூட முடியுமா? அந்த மருந்தகத்தை மூட முடியுமா? கொரோனாவுக்கு பிறகு அந்த மருந்தகத்தில் ஊடுருவி விட்டன போதைகள். ஒரு காலகட்டத்தில் தண்ணி அடிப்பார், கஞ்சா அடிப்பார், இதை தான் கேள்விப்பட்டிருக்கிறேன். மறுவாழ்வு மையம் நடத்தது கிட்டத்தட்ட ஒரு பத்து ஆண்டுகள் இதுதான் கேள்விப்பட்டது. இப்பொழுது கஞ்சாவை ஒழித்து விடுகிறோம், சாராய கடையை தமிழ்நாட்டில் மூடிவிடுகிறோம். நீ மருந்தகத்தை, அதாவது ஆங்கில பெயர் மெடிக்கலை தமிழ்நாடு முழுவதும் மூட முடியுமா? அங்கே இளைஞர்கள் போதையில் தள்ளாடுவதற்கு அங்கே மருந்தகத்தை பயன்பாட்டில் கொண்டு வந்து விட்டனர். இது உறுதியாக நன்றாக தெரியும். இப்பொழுது வந்திருக்கும் நார்காட்டிக் மதிப்புக்குரிய ஐயா அரவிந்த் அவர்கள் மிக சிறப்பாக கையாளுகிறார். மிக அருமையாக ஐயா அவர்கள், அரவிந்த் ஐயா அவர்கள் மிக சிறப்பாக கையாளுகிறார்.
ஓரளவுக்கு போதையை ஒரு கட்டுக்குள் கொண்டு வந்து அவருடைய ஒட்டுமொத்த செயலையும் திறனையும் கொண்டு வந்து அதை கட்டுக்குள் கொண்டு வர முயற்சி செய்கிறார். அதையும் தாண்டி சிலது நடக்கத்தான் செய்கின்றது. ஆகவே போதை மறுவாழ்வு மையம் நடத்தும் நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் தெளிவாக நான் ஒன்று சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நான் உங்களுக்கு அறிவு கூறவில்லை, அனுபவத்தை கூறுகிறேன். ஒவ்வொரு பேஷண்டையும் எடுப்பதற்கு ஒரு முறைக்கு பல முறை அவர்களுக்கு இணை நோய்கள் ஏதாவது இருக்கின்றதா, ஏற்கனவே அவருக்கு ஏதாவது ஹார்ட் பிரச்சனை உள்ளதா, அவருக்கு ஏற்கனவே சுகர் உள்ளதா, அவருக்கு பிரஷர் உள்ளதா, அவருக்கு வேறு ஏதும் எந்த பிரச்சனையாவது எங்கேயாவது எங்கே எந்த இடத்துலையாவது ஆப்ரேஷன் ஏதாவது செய்யப்பட்டிருக்கிறதா, இதை அட்மிஷன் செய்வதற்கு முன்பே நீங்கள் அறிந்திருக்க வேண்டும், தெரிந்திருக்க வேண்டும். அப்படி அறிந்திருக்கும் போது தெரிந்திருக்கும் போது அவர்களை பற்றி ஓரளவுக்கு உங்களுக்கு புரிதல் ஏற்பட்டிருக்கும். இவரை நாம் நாற்பது நாள் ஐம்பது நாள் வைப்பதற்கு இவர் தகுதியானவரா? இங்கே போதை மறுவாழ்வு மையத்தில் என்ன கிடைக்கும்? ஒரு மருத்துவர் ஒரு நர்ஸை வைத்து ஒரு பேஷண்ட்டுகளுக்கு ஒரு தலைவலி ஜுரம் ஒரு ஒரு டாக்டரை வைத்து தரப்படும். இங்கே கவுன்சிலிங் கிளாஸ் இதை தரப்படும், யோகா மெடிடேஷன் இது தரப்படும். அதை கடந்து அவர்களுக்கு வேறு ஏது பிரச்சனை உள்ளது? அப்படி கட்டாயத்தின் பேர் ஒரு இதய நோய் உள்ளவரை நீங்கள் அட்மிஷன் செய்ய வேண்டும் என்று சொன்னால் அவரிடம் முறையாக அந்த இதய நோய்க்கு பார்த்திருப்பார்கள் அல்லவா, அந்த மெடிக்கல் சான்று அனைத்தையும் நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதை ஒரு நகலாக நீங்கள் தனியாக பிரித்தெடுத்து அவருடைய அட்மிஷன் பையில் இணைக்க வேண்டும். அப்படி இணைக்கும் போது நீங்கள் அவருக்கு அந்த சிகிச்சையின் போது என்னென்ன தருகிறீர்கள், உங்கள் சிகிச்சையில் என்ன தருகிறீர்கள், அவர்கள் என்ன தந்தார்கள் என்று நீங்கள் கண்காணிக்க வேண்டும். அப்படி இருக்கும்போது அவர்களிடம் இந்த சூழ்நிலையில் இது மாதிரி ஏற்பட்டால் என்ன செய்ய என்று ஃபேமிலியிடம் நீங்கள் எழுதி வாங்க வேண்டும். அப்படிலாம் எழுதி வாங்கி அவரை நீ திருத்துவதற்கு நான் என்ன சொல்கிறேன், இது மறுவாழ்வு மையம் சேவை மனப்பான்மையில் நடத்தப்படுகிறதா? இல்லை, மிகவும் கடினமாக இருக்கிறது. எனக்கெல்லாம் வெறுப்பாக இருக்குது, இதை நடத்துறதுக்கே வெறுப்பாக இருக்குது. ஏன்னா பதினாலு வருஷமாக நடத்துகிறேங்க, ரொம்ப கஷ்டம். நான் எவ்வளோ கஷ்டமாக நடத்துகிறேன் தெரியுமா?
நான் இது வரைக்கும் எனது காவல் நிலையத்துக்கு உட்பட்ட பகுதியில் எனக்கு எவ்வளோ காவல்துறைகள் எனக்கு உணவு தந்திருக்கிறார்கள், எனது மறுவாழ்வு மையத்துக்கு நல்ல சிறப்பு தந்திருக்கிறார்கள். எவ்வளோ ஒரு ஏன் என்று சொன்னால், முன்னாள் அசிஸ்டன்ட் கமிஷனர் ஐயா சத்தியமூர்த்தி ஐயா சொல்லுவார், எப்படிப்பா நீ நடத்துகிற, இங்கே ஒரு மறுவாழ்வு மையம் இருக்கிறதே தெரியலையே, எப்படி நடத்துகிற, ஒரு புகார் இல்லாமல் அது இல்லாமல் உன்னால் எப்படி நடத்த முடியுது? நான் இருபத்தி நாலு மணி நேரமும் இவர்களோடு நான் பயணிக்கிறேன். நான் ஒரு நோயாளியாகவே அவர்களோடு ஊடுருவி அவர்களை கண்காணிக்கும் போது அவர்களிடம் இருக்கும் பிரச்சனை எனக்கு தெரிய வருகிறது. அந்த பிரச்சனையை நான் சரி செய்வதற்கு எனக்கு ஈஸியாக உள்ளது. அப்பொழுது நீதியாக இருக்கிறவர்கள், நேர்மையாக செய்கிறவர்கள், அவர்களுக்கும் மனம் புண்படுகிறது அல்லவா? ஒரு முதலில் ஒரு ஆரம்ப நிலையில் ஒரு வாரத்துக்கு ஒரு குடிகாரன் பல்கராக அரமண்டாக நடந்து கொள்வார். ஏன் என்று சொன்னால், அவர் அதன் பிறகு நீ டீடாக்ஸ் பண்ணும்போது அவர் போதைத்தன்மை வெளியில் வரும்போது அவர் குழந்தை போன்று காண்பார். அந்த அரமண்டாக காண்பிக்கும் போது அவர் எகிர்த்து உங்களிடம் குரல் கொடுக்கும் போது அவரை அன்பாகவும், என் என் முகத்தில் எத்தனை பேர்கள் காரி மூந்திருக்கிறார்கள் தெரியுமா? சில நேரத்தில் நோயாளிகள் என்னை அடித்திருக்கிறார்கள் தெரியுமா? அவன் நோயாளி, அவன் அடிப்பான். அப்படி குடும்பத்தில் அவன் பிரச்சனை செய்கிறான் என்று தெரிந்துதான் உன்னிடம் அனுமதிக்கிறார்கள். குடும்பத்தில் அடிக்கிறான், சண்டையிடுகிறான், பிரச்சனை பண்ணுகிறான், பொருளை உடைக்கிறான், அவன் குடும்பத்தையே துன்புறுத்துகிறான் என்று எண்ணிதான் உங்களிடம் ஒப்படைக்கிறார்கள். அதையும் இங்கு வந்து செய்வான். ஒரு நாள் ரெண்டு நாள் அவனை அந்த மருந்துக்குள் மெடிசனுக்குள் கொண்டு வரும்போது அவன் நார்மலாக திரும்புவான். அப்பொழுது அவன் கேட்பான், உங்களை நான் அடித்தேனா, காரி துப்புனானா, சொல்லுங்க பார்க்கும். அப்ப அவன் அடிக்கிறான் என்று சொன்னால் நீ திரும்பி அடித்தால் அவனுக்கும் உனக்கும் என்ன வித்தியாசம்? அவன் காரி துப்புகிறான் என்று சொன்னால் நீ காரி துப்பினால் அவனுக்கும் உனக்கும் என்ன வித்தியாசம்? எல்லா மறுவாழ்வு மையத்தில் அன்னை தெரசா போட்டாவும், அம்பேத்கர் போட்டாவும், காமராஜர் போட்டாவும், அண்ணல் அப்துல் கலாம் போட்டாவும், ஐயா சைலேந்திர பாபு போட்டாவும் வைத்துக் கொள்வது சிறப்பல்ல. போட்டோவை வைத்துக் கொள்வது சிறப்பல்ல. சில மறுவாழ்வு மையங்களில் அன்னை தெரசா போட்டோவை பெருசாக மாட்டிக்கொள்கிறீர்கள்.
அன்னை தெரசா போட்டோ வைப்பதற்கு அன்னை தெரசா என்ன செய்தார் என்றது நன்கு தெரிந்திருக்க வேண்டும். அம்பேத்கர் போட்டோவை வைத்திருப்பதற்கு அம்பேத்கர் என்ன செய்தார் என்று ஓரளவுக்கு தெரிந்திருக்க வேண்டும். காமராஜர் போட்டோவை வைத்திருப்பதற்கு காமராஜர் என்ன செய்தார் என்று தெரிந்திருக்க வேண்டும். சைலேந்திர பாபு ஐயா போட்டோவை வைத்திருப்பதற்கு ஐயா இத்தனை காலம் கடந்து வந்த பாதையை தெரிந்திருக்க வேண்டும். ஆகவே ஒரு போட்டோவை மாட்டிக்கொள்வதால் உன்னுடைய செயல்திறன் மாறுபடும், அதிலே வெளிச்சம் காணப்படும் என்பது தவறு. அதில் தவறு. நான் அதில் உடன்படவில்லை. ஏன் என்று சொன்னால் மிக வருத்தமாக இருக்கிறது. ஒரு செய்தித்தாளில் செய்தி வரும்போது அது என்னிடம் உள்ள பேஷண்ட்டுகள் அவங்க குடும்பத்தார்கள் எனக்கு போன் பண்ணி பேசும்போது மனக்கவலையாக இருக்கிறது. ஆகவே தயவு செய்து குடி மற்றும் போதை மறுவாழ்வு மையம் நடத்தும் அந்த பவுண்டர், டைரக்டர், நிறுவனர் அனைவர்களுக்கும் என் பொன்னான வணக்கத்தையும் என் கனிவான வணக்கத்தையும் அவர்களோடு நான் அவர்கள் பாதம் தொட்டு வணங்கி கேட்பது என்னவென்றால், உங்களுடைய கோஆர்டினேட்டர் ஆர்கனைசரை தயவு செய்து நம்புங்கள், ஆனால் நம்பியே விடாதீர்கள் என்றுதான் நான் கூறுகிறேன். நீங்கள் நீங்கள் நோயாளியுடைய நிலைமையை உங்கள் கட்டுக்குள் வைத்திருங்கள். ஒரு தமிழகத்தை ஆளக்கூடிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் காவல்துறை அவர் கட்டுப்பாட்டில் வைத்திருப்பது போல நீங்கள் மறுவாழ்வு மையம் எம்டியாக இருக்கும்போது பேஷண்டுடைய அந்த நன்மை தீமைகளை உங்கள் கையிலே வைத்திருங்கள். அதை வேறு யாரிடம் தாராதீர்கள். வேறு யாரிடம் தந்தார்கள் என்று சொன்னால் அங்கே வன்மம் நடக்கிறது. அதை உணருங்கள். அவர்களுக்கு தெரியாது. அவர்கள் தவறு செய்துவிட்டு சென்று விடுவார்கள். நாளை அவப்பெயர்களும் சிறையும் சந்திப்பது யாராக இருக்கணும்? யாராக இருப்பார்கள்? கெட்ட பெயர்களையும் நாளைக்கு ஒரு பிரச்சனை வந்துவிட்டால் யாரு சந்திப்பார்? ஆகவே தயவு செய்து ஒரு நோயாளியை எடுப்பதற்கு முன்பு அவர்களை நன்கு விசாரித்து அவர்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு என்று விசாரித்து, இரண்டாவது ஆல்கஹால் வித்ரால் வரும் நோயாளியை கண்டிப்பாக மறுவாழ்வு மையத்தில் வைத்திருக்காதீர்கள். நான் வைத்திருப்பதில்லை. இது எனது ரகசியம். நான் வைத்திருப்பதில்லை. ஒரு லட்சம் ரூபா கொடுத்தாலும் அவர்களை நான் இங்கே வைத்திருப்பது இல்லை, வைத்திருக்க கூடாது. அவர் வித்ராலில் எங்கேயாவது ஓடி ஒரு செவுத்தில் முட்டி கொண்டால் ஓடுவார் அல்லவா?
டப்ப டப்பன்னு பிடிக்கணும் அல்லவா? அப்ப திடீரென்று செவுத்தில் முட்டி கொண்டு புட்டேச்சு கேமரா இருந்தாலும் குடும்பத்தார் என்ன சொல்வார்கள்? தலையில் அடிபட்டு வீங்கி இருக்கிறது, என் தலையில் அடித்து விட்டார்கள் என்று சொல்வார்கள் அல்லவா? ஆகவே அவர்கள் என்ன, அதாவது வரும் முன் காப்போம், மழை நீரை சேமிப்போம், பிரச்சனைகளை வந்த பிறகு சமாளிப்போம் என்பதல்ல, பிரச்சனைகள் வருவதற்கு முன்பு நாம் அதை தடுப்போம் என்று தான் சொல்கிறேன். ஆகவே நாம் செய்யும் கடமை, சிலர் தூற்றுவார்கள், சிலர் போற்றுவார்கள். ஏன் என்று சொன்னால் நம்ம சேவை செய்கிறோம். சேவை செய்கிறவனுக்கு ஒரு அரசியல் கட்சி நடத்தி ஒரு நாட்டை ஆண்டுடலாம். ஒரு தொழிலாளிக்கு தலைவனாக இருந்து பாருங்க, உங்களுக்கு அப்போ தெரியும். ஒரு தொழிலாளிக்கு தலைவனாக இருந்து பார்த்தீங்கன்னா அதில் ஒரு தொழிலாளி அண்ணன் பரவாயில்லன்னுவான், ஒரு தொழிலாளி என்ன பண்ணுவான், உள்ளே போய் முதலாளிகிட்ட ஏதோ வாங்கிட்டேன்னு சொல்லுவான். அது மாதிரி இங்கே வர்ற குடிகார பேஷண்ட்டில் திருந்துறவன் என்ன பண்ணுவான், அண்ணன் நல்லா வருன்னுவான். திருந்தாதவன் என்ன பண்ணுவான், அண்ணன் கெட்ட வருவான். அதிலே ஒருத்தன் போய் என்ன பண்ணுவான், நீ அடிக்கலைனாலும் என்ன பண்ணுவான், அடிச்சாரு உதைச்சாருன்னு சொல்லுவான். ஆனால் அவனுக்கு நீ நேரத்தை செலவு செய்து நான் அடித்தேனா உதைத்தேனா அப்படின்ற அவன்கிட்ட நீ அவன்கிட்ட நீ பேசுறப்ப அப்பொழுது அது தவறு. கடந்து வர வேண்டும். நீ செய்யும் சேவை உண்மையாக இருந்தால் இறைவன் உன்னை பாதுகாப்பார், இறைவன் உன்னை கைவிட மாட்டார். ஆகவே